அனைவருக்கும் வணக்கம். கரூர் வழக்கு சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பா நடந்துட்டு இருக்கு. நீங்களே பார்த்திருப்பீங்க. அதுல வெளியாக இருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல் அப்படிங்கறத உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம காமன் மேனா இல்ல மீடியாக்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து இது இப்படி இருக்கலாம், இது இப்படி இருக்கலாம் அப்படின்னு பேசியிருப்போம். பட் சிபிஐ இந்த வழக்கை பார்க்கக்கூடிய விசாரிக்கக்கூடிய அந்த விதம் அப்படிங்கிறது முழுசா மாறுபட்டதா இருக்குங்க. எப்படி அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏழு எட்டு மணிக்கு இந்த சம்பவம் நடந்ததா, முடிஞ்ச உடனே அன்னைய அன்னைக்கு இரவே வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறத செஞ்சு முடிச்சாங்க. அது சம்பந்தமா மீடியாக்கள் நான் உட்பட எல்லாரும் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ஒரே இரவுக்குள்ள எப்படி போஸ்ட்மார்ட்டம் நடத்துனீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் எடுத்து வச்சோம். எங்க இருந்து டாக்டர்ஸ் வந்தாங்க, எப்படி அவைலபிலிட்டி இருந்தது அப்படிங்கிற கேள்வியை தான் எடுத்து வச்சோம். பட் அதுக்கு வாயடைக்கிற மாதிரி மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன ஒரு பதில சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பக்கத்துல டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. அந்த மீட்டிங்ல இருந்து கூப்பிட்டு வந்து இதுக்காக நாங்க எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவரு சொன்ன உடனே நாம என்ன கேள்வியை கேட்டோம், அங்க மீட்டிங் நடந்ததுன்னு சொன்னீங்கல்ல, எத்தனை டாக்டர்ஸ் வந்தாங்க, யார் யார் வந்தாங்க, அவங்களை எப்படி கூப்பிட்டு வந்தீங்க, அந்த மீட்டிங் நடந்தது உண்மையா அப்படிங்கிற கேள்வியை தான் ஒரு காமன் மேனா ஒரு ஜெனரல் மீடியாவா எல்லாரும் தமிழ்நாடு முழுக்க கேட்டுட்டு இருந்தோம். பட் சிபிஐ என்ன கேள்வியை கேட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த மீட்டிங் நடந்திருந்தது அப்படின்னா, மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்ற மாதிரி அந்த மீட்டிங் அங்க நடந்திருந்தது அப்படின்னா, அந்த மீட்டிங் திட்டமிட்டு அன்னைக்கு இத மாதிரி ஒரு சம்பவம் இங்க நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு முன்னேற்பாடா அங்க அந்த டாக்டர்ஸ் மீட்டிங் நடத்தப்பட்டுதா அப்படிங்கிற கோணத்துல சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இது வந்து இந்த வழக்குல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளிங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நடக்கிறப்ப என்ன நடந்தது அதெல்லாம் ஒரு பெரிய டிஸ்கஷனா இருந்தாலுமே அதுக்கு முன்னாடியே அந்த டாக்டர்ஸ் மீட்டிங்கே அங்க திட்டமிட்டு நடத்தப்பட்டுதா என்ன அப்படிங்கிற விஷயத்த சிபிஐ கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் விசாரிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைல்ல. இவங்க வந்து ஸ்கெட்சை வந்து அன்னைக்கு போடல, பல நாளைக்கு முன்னாடியே இங்க இந்த மாதிரி சம்பவம் நடக்க போகுது, அதுக்காக நாங்க நாங்க இங்க வந்து ஒரு டாக்டர்ஸ் மீட்டை போடுவோம், அங்க யாராவது இறந்தாங்கன்னா இங்க இருந்து நாங்க ஆளை கூப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு செய்வாங்க அப்படிங்கிற விஷயம் உறுதி செய்யப்பட்டுருச்சு அப்படின்னா டைரக்டா சிபிஐக்கு அதுக்கப்புறம் விசாரிக்கிறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. நேரடியா இவங்க தாங்க சதி செஞ்சிருக்காங்க, யார் யார் செஞ்சிருக்காங்கன்னு நாங்க அடுத்த இதுல சார்ஜ் ஷீட்ல ஃபைல் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. டைரக்டா முழுசா இந்த வழக்கு அப்படிங்கிறது திமுக பக்கம் திரும்பிடும். சோ அந்த கோணத்துல மா சுப்பிரமணியம் மீட்டிங் நடந்தது வந்தாங்கன்னு சொன்னாங்க. பட் அந்த மீட்டிங்கே திட்டமிட்டு நடத்தப்பட்ட மீட்டிங்கா இந்த சம்பவத்துக்காக முன்னேற்பாடா இத மாதிரிலாம் நடந்ததுன்னா இரவுக்குள்ள போஸ்ட்மார்ட்டம் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடத்தப்பட்ட டாக்டர்ஸ் மீட்டிங்கா அப்படிங்கிற கோணத்துல சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. யோசிச்சே பார்த்துருக்க மாட்டோம்ல சிபிஐ வந்து இந்த ஆங்கிள் இதை எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த போஸ்ட்மார்ட்டத்தை சுத்தி சுத்தி தான் இப்ப சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது ரொம்ப டெப்தா போயிட்டு இருக்கு. நம்ம எல்லாம் எப்படி சாத்தியமாச்சு, எப்படி வந்து போஸ்ட்மார்ட்டத்தை அவ்வளவு சீக்கிரம் முடிச்சாங்க, ஸ்டாலின் மூணே கால் மணிக்கு போறப்போ எப்படி அத்தனை பிணங்களுக்கு வந்து அங்க போஸ்ட்மார்ட்டம் நடத்தப்பட்டது அப்படின்னு தானே கேட்டோம். பட் சிபிஐ எங்க இதுல டச் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதுவும் மா சுப்பிரமணியம் அவர்கள் அவங்களுடைய வாய் வழியா சொன்ன விஷயம் தான். நாங்க வீடியோ அப்படிங்கறத எடுத்து வச்சிருக்கோம், போஸ்ட்மார்ட்டம் பண்ணல பண்ணல சரியா பண்ணல ஏதோ ஃப்ராட் பண்ணிருக்கோம்னு சொல்றீங்களா, நாங்க வீடியோ எடுத்து வச்சிருக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மா சுப்பிரமணியம் அவங்க வாயால சொன்னாங்க. சோ சிபிஐ இதுல எங்க கைய வச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த வீடியோ எடுக்கிறதுனா ஒரு கேமராமேன் வீடியோ எடுத்திருப்பார்ல, சோ அவர்கிட்ட சிபிஐ விசாரணை அப்படிங்கறத செஞ்சிட்டு இருக்காங்க. எதை மாதிரியான விசாரணை அப்படின்னா, இவங்க அவங்க அந்த பிணங்களை வந்து எல்லா பிணங்களையும் இவங்க கவர் பண்ணி எடுத்திருக்க மாட்டாங்க. முழுசா அந்த போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது அவ்வளவு அவசரமா நடந்திருக்காது. பட் ஏதாவது ஒரு உடல் இரண்டு உடலையாவது அப்படியே முழுசா போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறத பண்ணிருப்பாங்கல்ல. சோ அது சம்பந்தமான வீடியோ ஃபுட்டேஜஸ் எல்லாம் இருக்கும்ல. சோ இந்த வீடியோ ஃபுட்டேஜ்ல அந்த உடலுக்கு தெரியக்கூடிய காயங்கள், அதுக்கு அந்த உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை, எங்க அடிபட்டிருக்கு, எங்க மிதிப்பட்டிருக்கு, அதெல்லாம் இந்த காயம் தெரியும்ல, இது கவர் பண்ணிருப்பாங்கல்ல. அதுவும் அந்த உடலுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஒண்ணு, அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல. சோ அந்த ரிப்போர்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வீடியோ ஃபுட்டேஜ்ல எங்க தொண்டையில காயம் இருக்கு, ஒரு கால் மிதிப்பட்டது இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியுது, ஏதோ செவந்து இருக்கு அப்படின்னு தெரியுதுன்னா அது அந்த அடாப்சி ரிப்போர்ட்ல இருக்கா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இருக்கா அப்படிங்கிற கோணத்துல சிபிஐ விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இதுல வீடியோவில இருக்கு, அடாப்சி ரிப்போர்ட்ல அந்த தழும்பு இல்ல, அந்த காயம் இல்ல அப்படின்னு ரிப்போர்ட் இருந்திருந்தது அப்படின்னா சிபிஐ அங்கேயே கண்டுபிடிச்சிருவாங்க, இதுல ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறது சிபிஐ லீடு எடுக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணமா போயிடும். சோ இந்த ஆங்கிள் தான் நம்ம யோசிச்சு பார்க்காத ஒரு விதத்துல இருந்து சிபிஐ வந்து இந்த வழக்க அப்படியே மூவ் பண்ணி கொண்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு நாளா வேலுச்சாமிபுரத்துல சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன இடம் கூட, ஒரு சின்ன டீ கடை, மளிகை கடை, அங்க இருக்கக்கூடிய அந்த வழியா கடந்து போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் விசாரணை அப்படிங்கிறத ரொம்ப டெப்தா நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட அவங்க சிபிஐ ஆபீசர்ஸ் மாதிரியே தெரியல, ஒரு நார்மல் மக்கள் மாதிரி போயிட்டு இவரை தேடுறது அவரை தேடுறது என்னமோ அவங்க சொந்த பிரச்சனையில சொந்த வீட்டுல யாரையோ இழந்து போனவங்க மாதிரி சிபிஐ வந்து இதுல அவ்வளவு முக்கியத்துவம் காட்டி இந்த விசாரணை அப்படிங்கறத வேலுச்சாமிபுரத்துல நடத்திட்டு இருக்காங்க. இதுல நம்ம திமுகவுடைய உடன்பிறப்பு வந்து ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்காரு. வழக்கம் போல தமிழ்நாடு காவல்துறை அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டார் போல. என்ன அப்படின்னா, அந்த வேலுச்சாமிபுரத்துல அந்த பேரிகேடு அந்த கயிறு எல்லாம் கட்டி இவங்க ஒரு பாதுகாப்பா வச்சு அந்த விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருந்திருக்காங்க. அங்க உள்ள யாரும் போக கூடாதுல்ல, எவிடன்ஸ் இருக்கக்கூடிய கொஞ்சம் பத்தினி எவிடன்ஸ் அழிஞ்சு போயிடும்ல. சோ அதுக்காக கொஞ்சம் பாதுகாப்பா அந்த விசா அதை தடுத்து அந்த இடத்தை கவர் பண்ணிட்டு விசாரணை அப்படிங்கிறத அங்க நடத்திட்டு இருந்திருக்காங்க. அப்போ அங்க வந்த கண்ணதாசன் அப்படிங்கிற திமுக உடன்பிறப்பு என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஒரு பொதுமக்கள் மாதிரி பக்கத்துல வந்து அந்த விசாரணை ஒரு நாலஞ்சு பேர் ஆபீசர்ஸ் நின்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா சைட்ல கொஞ்சம் தூரத்துல வண்டியை நிறுத்திட்டு, நானும் பொதுமக்கள் தாங்க, ஏங்க எங்களை இப்படி டார்ச்சர் பண்றீங்க, சும்மா அங்க இங்க போக முடியல, அது இது கயிறு கட்டி வச்சிட்டீங்க, நாங்க எங்க சுத்தி போறது வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மாதிரி வேஷம், அதாவது அந்த தோனியில இந்த கண்ணதாசன் அப்படிங்கிற நபர் வந்து கேள்வி அப்படிங்கறத சிபிஐ அதிகாரிகள் இருக்காங்க, அவங்களுக்கு உதவியா வந்து அங்க அந்த பகுதியை சேர்ந்த காவலர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து ஒரு பொதுமக்கள் எமோஷனல் ஆவாங்க ஆவாங்கல்ல, நான் இந்த வழியா தான் இத்தனை வருஷமா போயிட்டு இருந்தேன், இப்ப வந்து நீங்க இது மாதிரி பண்றீங்க, என்னால போக முடியல, நான் அங்க சுத்தி போறேன் அப்படின்னு காட்டுவாங்கல்ல. சோ அத மாதிரி இந்த கண்ணதாசன் பேசியிருக்காரு. எதை மாதிரி அப்படின்னா, இதுக்கு முன்னாடி தனிநபர் ஆணையம் தமிழ்நாடு அரசு அமைச்சாங்கல்ல, அப்போ அவங்க விசாரிக்கிறப்போ அங்க இருக்கக்கூடிய ஒரு திமுக நபரே வந்து பொதுமக்கள் மாதிரி பதில் சொன்னார்ல. சோ அதே மாதிரிதான் இந்த கண்ணதாசன் பேசியிருக்காரு. பட் அதுக்கு ஒரு காவலர் வந்து இத மாதிரிங்க, இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, நீங்க போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இவர் வந்து பின்னாடி வந்து உள்ள வந்து வீரன் வேற போயிருந்திருக்கான், நல்ல கம்பீரமா இருந்திருக்காரு. சோ அது இல்லாம உடன்பிறப்பு ஆச்சா, பின்னாடி வந்து கட்சி பேக்கப் பண்ணோம், காவல்துறை தானே பாத்துக்கலாம் அப்படிங்கிற திமிர்ல அப்படிலாம் முடியாதுங்க, நான் யாரு தெரியுமா, போ போவோம் தெரியுமா, வருவோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் போட்டிருக்காரு. அங்கேருந்து ஒரு ஹையர் ஆபீசர் வந்துட்டு என்னடா குடிச்சிருக்கியா அப்படின்னு செக் பண்றப்போ அந்த நபர் வந்து ஃபுல் போதை. உடனே வண்டியும் தூக்கிக்கிட்டு நீ உடன்பிறப்பா இருந்தா வெளியில இரு அப்படின்னு சொல்லிட்டு உடன்பிறப்பையும் ஸ்டேஷனுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. என்னப்பா உடன்பிறப்புன்னு தெரிஞ்சா போலீஸ்காரங்க அது மாதிரிலாம் பிடிக்க மாட்டாங்களே அப்படின்னா பிடிக்க மாட்டாங்க தான். பட் பக்கத்திலேயே சிபிஐ இருக்காங்க. சோ இத மாதிரி சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது இப்ப ரெண்டு மூணு நாளா வேலுச்சாமிபுரத்துல ரொம்ப தீவிரமா ரொம்ப டீடைல்டா நடந்துட்டு இருக்கு. எந்த அளவுக்கு டெக்னாலஜியை பயன்படுத்தி அந்த விசாரணையை நடத்த முடியுமோ நடத்திட்டு இருக்காங்க. இங்க இத்தனை பேர் நின்னா இந்த இடத்த தப்பிச்சு போக முடியுமா அப்படிங்கறத எல்லாத்தையுமே ரொம்ப மைனூட்டா கால்குலேட் பண்ணி இந்த விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு கூட ஏழு பேரை கூப்பிட்டு இந்த விசாரணை அப்படிங்கிறது சிபிஐ அதிகாரிகளை வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. இதை தாண்டி வேற ஏதாவது முக்கியமான தகவல் இதுல வெளியாச்சு அப்படின்னா நான் உங்க கூட ஷேர் பண்றேன். கடைசியா ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இதுல பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு நபர் தன்னுடைய தங்கச்சியை தன்னுடைய மச்சான வந்து இந்த கூட்ட நெரிசல்ல இழந்த நபர், இந்த பேரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. உச்ச நீதிமன்றத்துல ஒரு பேர்ல வந்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு போடப்படுது. அடுத்த நாள் திமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மனுவை பிரபாகரன் வந்து போடவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பிரபாகரன் ஒரு ரிப்ளை வீடியோ அப்படிங்கிறத போடுறாரு. அந்த மனுவை நான் தாங்க போட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பிரபாகரன் ஒரு வீடியோவை சோசியல் மீடியாவிலேயே போட்டிருந்தாரு. பட் இப்போ என்ன அப்படின்னா, அவர் வந்து உச்ச நீதிமன்றத்துல திரும்ப ஒரு மனு அப்படிங்கிறத போட்டிருக்காரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த விசாரணைக்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, என்ன ரெண்டு பேர் வந்து மிரட்டினாங்க, இந்த சிபிஐக்கு மாத்த சொல்லி நான் மனு போட்டேன்ல, அந்த மனுவை வாபஸ் வாங்க சொல்லி என்ன ரெண்டு பேரும் மிரட்டினாங்க. ரெண்டு பேரும் காவல் அதிகாரிகள். நான் வந்து ட்ரூ காலர்ல அவங்களை ட்ரேஸ் பண்ணி பாக்குறப்போ அவங்க அந்த லோக்கல்ல வேலை பார்க்கக்கூடிய காவல் அதிகாரிகள் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிய வந்திருக்கு. சோ அவங்க என்ன காரணத்துக்காக என்ன ஒரு காமன் மேனா ஒரு கட்சிக்காரன் மிரட்டுறது அப்படிங்கிறது வேற, பட் போலீஸ் அதிகாரிகள் என்ன காரணத்துக்காக என்ன வந்து அந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டினாங்க அப்படிங்கிறத ஒரு கேள்வியா வச்சு உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனு அப்படிங்கிறத போட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி விசாரணை நடந்திருக்கு. நீதிபதிகள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு நீங்க இத மாதிரி விஷயத்துக்கு நீங்க இனிமே உச்ச நீதிமன்றம் வரணும் அப்படின்னு தேவை கிடையாது, இத மாதிரி உங்களை மிரட்டினாங்களா, இந்த வழக்கு சிபிஐ கிட்ட இருக்கு, சோ நேரடியா நீங்க சிபிஐட்டே போயிட்டு இந்த நம்பர்ல இருந்து எனக்கு கால் வந்தது, என்ன எனக்கு சந்தேகமா இருக்கு, ஏன் மிரட்டினாங்க அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க இந்த விசாரணை அப்படிங்கிறத தொடருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தரப்புல இருந்து அந்த பிரபாகரனுக்கு அந்த பதில் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, யாராவது ஒரு அரசியல்வாதி இல்ல யாராவது ஒரு பொது மக்களை வச்சு கால் பண்ணி இதை மாதிரி நீ வழக்க போடாத நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு பேசுனா நாளைக்கு விசாரணை அப்படிங்கிறது வருது அப்படின்னா ஏதாவது உழட்டி விட ட்ரை பண்ணலாம். ஆனா காவல் அதிகாரிகளே வச்சு பேசியிருக்காங்க அப்படின்னா அங்க சிபிஐ விசாரணை வருது அப்படின்னா ரொம்ப ஈஸியா மாட்டுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதை திமுக யோசிச்சிருக்க மாட்டாங்களா? நம்ம போலீஸ்காரங்களே விட்டு பேச சொன்னோம் அப்படின்னா நாளைக்கு இன்கேஸ் இவன் வெளில சொல்லிட்டான்னா, இந்த பிரபாகரன் அப்படிங்கிற நபர் வெளில சொல்லிட்டாரு அப்படின்னா நமக்கு பிரச்சனையா வருமே அப்படின்னு திமுக யோசிச்சிருப்பாங்க. ஆனா ஒரு காவல் அதிகாரியை விட்டு பேசினாதானே அந்த பிரபாகரன் பய பயப்படுவாரு, பயத்துல அந்த மனுவை வாபஸ் வாங்குவாரு அப்படிங்கிற இன்னொரு மூளையவும் வச்சு யோசிச்சு இந்த சம்பவம் அப்படிங்கிறத செஞ்சிருக்காங்க. அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்க இந்த பிரபாகரன் இந்த அளவுக்கு எல்லாத்தையும் வந்து வெளியில சொல்லுவாரு, இத மாதிரி கால் பண்ணதையும் அவர் உச்ச நீதிமன்றம் எடுத்துட்டு போவாரு அப்படின்னு திமுக யோசிச்சிருக்க மாட்டாங்க. பட் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். கூடிய சீக்கிரம் சிபிஐ வந்து இந்த வழக்குல சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறத ஃபைல் பண்ணுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. உங்களுக்கு தெரியும், திருபுவனம் அஜித்குமார், கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை செய்யப்பட்ட வழக்குல ஒரே மாசத்துல சிபிஐ வந்து சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறத ஃபைல் பண்ணாங்க. சோ இந்த வழக்குலயும் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.